IFT வந்து பல்வேறு புத்தகத்தை வெளியிட்டிருக்குங்க. அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா குலஃபாய் ராஷிதீன்கள், அதாவது அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் ரலியல்லாஹு அன்ஹு, உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு, அலி ரலியல்லாஹு அன்ஹு பற்றி அருமையான புக்கை வெளியிட்டிருக்கிறாங்க. அது அலி அல் சல்லாபி அந்த ஆசிரியர் எழுதினதை வந்து நம்முடைய மௌலவி நூகு மகளரி வந்து மொழிபெயர்த்திருக்கிறாங்க. உண்மையிலே எல்லாரும் வாசிக்க வேண்டிய புக்கு. ஆதாரபூர்வமான தகவல்கள் எல்லாம் திரட்டி ஒரே புக்கில் கொடுத்துருக்காங்க. குறிப்பாக நீங்கள் பார்த்தீங்கன்னா அபூபக்கர் சித்திக் அவர்களை பற்றி அற்புதமான முறையில் வந்திருக்குது. பல செய்திகளை சொல்லிக்கொண்டே போகலாம். அதில் ஒரு செய்தி என்னென்னு கேட்டிங்கன்னா, அபூபக்கர் சித்திக் அவர்கள் ஆட்சி பொறுப்பு ஏற்ற உடனேயே பல்வேறு பிரச்சனைகள் வருகிறது. சில பேர்கள் இஸ்லாமே வேண்டான்ட்டு போகிறாங்க. புதிதாக வந்து நாங்கள் தான் நபி அப்படின்னு சொல்லக்கூடியவங்க உருவாகுறாங்க. ஆனால் அலி ரலியல்லாஹு அன்ஹு எந்த பிரச்சனைக்கு முக்கியத்துவம் கொடுத்தாருன்னா, எதை ஃபோக்கஸ் பண்ணார்னா, சில பேர் ஜக்காத்து கொடுக்க மாட்டேன் அப்படின்னு மறுத்தாங்க. அப்போ உமர் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு போன்றவர்கள் கூட என்ன சொல்கிறாங்கன்னா, ஏங்க அவங்க தான் தொழுகிறாங்க, நோன்பு வைக்கிறாங்க, எல்லாமே செய்கிறாங்க இல்லையா, ஜக்காத்து மட்டும் தானே கொடுக்க மாட்டேன் அப்படிங்கிறாங்க, இருக்கட்டும் போ போ சரியாயிடும் அப்படின்ற கருத்துக்கு வர்றாங்க. ஆனால் அதற்கு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அதை வன்மையாக மறுக்கிறாங்க. அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கின்ற பொழுது எப்படிலாம் நடைமுறை இருந்ததோ அதே நடைமுறை தான் என்னுடைய ஆட்சியிலும் பின்பற்றப்பட வேண்டும். யாராவது ஜக்காத் அன்னைக்கு கொடுத்தவங்க இன்னைக்கு கொடுக்காம இருந்தீங்க அப்படின்னா அந்த ஜக்காத்தினுடைய மதிப்பு ஒட்டகம் கட்டக்கூடிய கயிறின் அளவுக்காக இருந்தாலும் கூட நான் அதை எதிர்த்து ஜிஹாது செய்வேன், போர் செய்வேன் அப்படிங்கிறாங்க. அப்போ ஜக்காத் விஷயத்தில் நோ காம்ப்ரமைஸ். இப்போ குரானில் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா அக்கிமு சலாத், வாத்து ஜக்காத், யுக்கிமு சலாத், யூத்து ஜக்காத், எங்கெல்லாம் தொழுகை பற்றி சொல்லப்படுகிறதோ அங்கெல்லாம் ஜக்காத்தை பற்றியும் சொல்லப்படுகிறது. அப்போ அன்னைக்கு அபூபக்கர் சித்திக் அவர்கள் உறுதியான நிலைப்பாட்டை எடுத்து அதை ஜக்காத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க. அது பிற்காலத்தில் உமர் ரலியல்லாஹு அன்ஹு ரொம்ப சிலாகித்து பேசுகிறாங்க. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு மட்டும் அந்த முடிவை அவங்க எடுக்கலைன்னா இன்றைக்கி சமுதாயம் மிகப்பெரிய பின்னடைவை ஏற்பட்டிருக்கும், பெரிய சரிவை ஏற்பட்டிருக்கும். அதிலேருந்து மீட்ட ஒரு பெருமை அபூபக்கர் சித்திக் அவர்களை சாரும் என்ற அளவுக்கு அவர்கள் சொல்வதை நாம் பார்க்கணும். இப்படி அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு வாழ்க்கையில் நடந்த பல்வேறு விஷயங்களை பற்றி அந்த புத்தகம் பேசுகிறது. நீங்களும் வாங்குங்க, படிங்க.